இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்கான மூலோபாய திட்டமிடலை தயாரித்தல் தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பங்கீட்டாளருடைய கருத்துக்களை அறிந்து கொள்ளும் பொருட்டு இன்றைய தினம் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தேர்தல் ஆணையாளர் அவர்களின் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த தேர்தல்களின் போது கடமையாற்றிய தலைமை வாக்கெண்ணும் அலுவலர்கள், சிரேஷ்ட தலைமை தாங்கும் உத்தியோகத்தர்கள், அதே போல சமூக மட்ட அமைப்புகள், இளைஞர் விளையாட்டுக் கழகம், கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுடைய பிரதிநிதிகள், அதே போல மகளிர் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஏனைய அரச உத்தியோகத்தர்கள், விசேட தேவையுடைய பிரதிநிதிகள் உள்ளடக்கிய வகையில் எதிர்காலத்தில் தேர்தல் ஆணைக்குழுவினால் முன்னெடுக்கப்பட இருக்கின்ற விடயங்கள் தொடர்பில் அவர்களுடைய கருத்துக்களை பெறுவதற்காக வேண்டி இன்றைய தினம் இந்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அவர்களிடத்தில் பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவல்கள் மற்றும் அவருடைய கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தில் மூலோபாய திட்டமிடலை தயாரித்து அதன் ஊடாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுதல், அதே போல சட்டத்தில் காணப்படுகின்ற சில குறைபாடுகளை நீக்கி புதிய சட்ட திட்டங்களை கொண்டு வருதல், அதே போல நவீன தொடர்பான தொலைத்தொடர்பு வசதிகளுக்கு ஏற்ப எதிர்காலத்தில் இடம்பெறுகின்ற தேர்தல் மற்றும் வாக்காளர் டாப் மீளாய்வின் போது தொழில்நுட்பங்களை பயன்படுத்த தொடர்பான கருத்துக்கள் இன்றைய தினம் அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டன. இவற்றினை கொண்டு தயாரிக்கப்பட்ட தயாரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மூலோபாய திட்டமிடல் எதிர்வரும் காலங்களில் நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக அரசியலமைப்பு ரீதியான ஏற்பாடுகள் காணப்பட்டிருப்பினும் எல்லை நிர்ணயம் தொடர்பான பிரேரணை இன்னும் சம் பார்லிமெண்டத்தில் சமர்ப்பித்து அதற்கு பார்லிமெண்டத்தினுடைய அனுமதி கிடைக்காமையினால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சட்ட சிக்கல் காணப்படுகின்றன. எனவே அந்த சட்ட சிக்கல்கள் நீக்கப்படுகின்ற நேரம் தேர்தல் ஆணைக்குழுவானது மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் தயாராக இருக்கின்றது. மட்ட அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கின்ற பிரதிநிதிகளுக்கும் இந்த சந்தர்ப்பத்தினால் நன்றி. பெப்ரல், சிஎம்இவி தொகை போன்ற அமைப்புகளுடைய பிரதிநிதிகளுக்கும் இந்த சந்தர்ப்பத்தினால் நன்றி கூற கடமை. வருகின்றிருக்கின்ற மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மொழிபெயர்ப்பு உத்தியோகத்தர் சுஜித் சுஜித் வந்து எங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்ற எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு யார் யாருக்கெல்லாம் இந்த
விபச்சாரத்துக்கு விற்றுருக்குறாங்க. மற்றது கிட்டத்தட்ட.